அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவோம்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
இன்னும் இல்லைங்களா? குழந்தைங்க பாட்டி?
குழந்தைங்க மூணு,
மூணு பேருங்களா? மூணுமே பையங்களா பிள்ளைங்களா?
பயக ரெண்டு, புள்ள ஒன்று இறந்து போயிடுச்சு.
பத் யா என் பசங்க இறந்து போயிட்டாங்களா?
ரெண்டு புள்ளையும் பயலும்.
சரி சரி. இப்போ இன்னொரு பையன் இருக்காங்களா?
ம்
அவங்க பார்க்கலைங்களா உங்களைய? பார்க்கலைங்களா?
கல்யாணம் பண்ணி வேறு இடத்துல இருக்கு.
வேறு இடத்துல இருக்காங்களா? கணவர் பாட்டி இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாரு.
நமக்கு வீடு, சொந்த வீடு இதெல்லாம் இருக்குங்களா?
வாடகை வீடு.
வாடகை வீட்டில் தான் இருக்கீங்களா? இப்போ பையன் வந்து உங்களை என்ன ஏதுன்னு கேட்கல?
ம் ம் இல்லை, எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க.
வேறு யாரும் சொந்தக்காரங்களாம் வந்து ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க என்னன்னு கேட்கல?
நான் ஒரே பிள்ளை.
ஒரே பிள்ளை தானா? ஒரே பிள்ளைனாலே கஷ்டம்தான், வேறு யாரும் பார்க்க முடியாது.
ம்
இல்லை இப்போ பையங்களுக்கு பிள்ளைங்களா?
பிள்ளைங்க இருக்கிறாங்க ரெண்டு பேர், சின்ன பிள்ளைங்க.
சின்ன பிள்ளைங்களா? இல்லை பாட்டி, இப்போ நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பையங்களுக்கு தெரியுமா?
தெரியும், ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க.
அப்புறம் என்ன பாட்டி அம்மா ஒரே.
பெயிண்ட் அடிக்கிற வேலை அதில் கிடைக்கும் கிடைக்காம இருக்கும்.
சரி பாட்டி, அது கண்டிப்பாக ஏதோ அவங்க கஷ்ட சூழ்நிலை, பிள்ளைங்களையும் பார்க்கணும் அவங்களையும் பார்க்கணும்.
ஆ ஆ அவங்களும் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க.
வாடகை வேணா கஷ்டம் தான், ஏன்னா அவங்களும் வாடகையை கட்டணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும். வெளியே எங்கே இருக்காங்க அவங்க?
இந்த அசோக் நகர்.
அசோக் நகருங்களா? சரிங்க பாட்டி, என்னால் முடிஞ்ச உதவி நான் சாப்பாடு வாங்கி தரேன்.
சரியா,
எதுவும் கவலைப்படாதீங்க. யாரும் இல்லை நம்மளை யாரும் பார்க்க நினைக்கணும் இல்லை, கடவுள் கொடுத்துருக்காரு கை கால் உழைப்பேன்.
அவ்வளோதான். ஆ
முடிஞ்ச அளவு உழைச்சி சாப்பிடுவோம். இன்னும் நான் கொஞ்சம் காலம் தான், முடிஞ்ச அளவு உழைச்சி சாப்பிட்டு போயிடுவோம்.
ம் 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 சரி, உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றதுனால தப்பே இல்லைங்க.
இந்த சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு வந்து யாருக்கிட்டேயும் வாங்கி சாப்பிட்றதுனால தவறு இல்லை.
ஆ
அது அண்ணன் வந்து கடவுள் கொடுக்குறது, அதனால வந்து அதை குறை கூறக்கூடாது, அதை வந்து தவறும் நினைக்கக்கூடாது.
ஆமாம்.
நம்ம பசிக்காக தான் சாப்பிட்றோம், சரிங்களா?
ஆ ஆ சரியா.
இதில் சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, சாப்பிடுங்க, எதுவும் நினைக்கக்கூடாது.
ஆ
பையன் வந்து கஷ்ட சூழ்நிலை தான் உங்களை பார்க்காம இருக்காரு. இல்லைன்னா வந்து எந்த தாய் வந்து பையனுக்கு கை விட மாட்டாங்க.
ம் ம்
ஏதோ அவர்னால முடிஞ்ச உதவி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுவார்.
சரியா, நல்லா இருக்கணையா.
வரட்டுங்களா? சரிங்க பாட்டி, வர்றேன் பாட்டி.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள பாத்துக்குவான்.